பாரதிதாசன் நினைவு சாதனையாளர் விருதினை பெறுவதற்காக வீரம் விளைந்த சிவகங்கை பரம்பு நாடு கிருங்கையில் பிறந்தவரே, விவசாயம் செழித்த கிருங்கையில் அரசியலில் தடம் பதித்தவரே, அனைவரையும் அரவணைத்து செயலாற்றியவரே, நான்கு முறை வெற்றி வாகை சூடிய மண்ணின் மைந்தரே, கிருங்கைக்கு பெருமை சேர்த்த வாழ்நாள் சாதனையாளரே, மதிப்பிற்குரிய ஐயா ராசியப்பன் அவர்களே, தங்கள் சேவையை வாழ்த்தி பாராட்டி விருதினை பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றேன்.
ராசியப்பன் அவர்கள் நம் இனத்தோடு என்றுமே நமக்கு துணையாக நிற்பவர்கள். நமக்கு முன்பாகவே நாமெல்லாம் இன்னைக்கு தான் பாரிதாசன் ஐயா பத்தி பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பாரிதாசன் நினைவு நற்பணி மன்றம் என்ற ஒன்றை உருவாக்கி அதன் தலைவராக செயல்பட்டவர் அருமை மாமா ராசியப்பன் அவர்களை என்பதிலே இங்கே சொல்லிக்கொள்ள நான் பெருமைப்படுகிறேன். அதனால் அந்த பாரிதாசன் விருதை அவருக்குத்தான் வழங்குவது சமமாக இருக்கும், சரியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் இங்கே தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன்.
சேவா சங்கத்தின் முப்பெரு விழாவில் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் Kirungakottai வீரமங்கை Kirungakottai ஊராட்சி மன்றத்தில் முதல் பெண் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற எனது அருமை மகள் அவர்களே, இங்கு விழா மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எனது சொந்தங்களே, எனது பாசமிகு அண்ணன் பொன் பாஸ்கரன் அவர்களே, எனது முன்னே அமர்ந்திருக்கின்ற Kirungakottai ஊராட்சி மன்றத்தினுடைய அத்துணை நல்ல உள்ளம் படைத்த யாதவ பெருமக்களே, எனக்கு பாரிதாசன் நினைவு சாதனையாளர் விருதினை இங்கே அளித்துள்ளார்கள். பாரிதாசனை நான் கண்டதில்லை. காரணம், எனக்கு வயது அப்பொழுது சிறிய வயதாக இருந்த பொழுது இந்த கிராமத்தினுடைய பெரியவர்களுடைய அன்பையும் அரவணைப்பையும் நான் பெற்றதனால் சீதாராம் அப்பா போன்றவர்கள் நாங்களெல்லாம் சிறுவயதிலே இருக்கின்ற போது இன்னும் சில முக்கியமான ஓனாமனாமா அந்த மாதிரி அன்பளர்கள்லாம் எங்களை கூப்பிட்டு அறிவுரை சொல்வார்கள். நல்ல சிறுவனாக இருந்தாலும் கூட அவர்களுடைய அரவணைப்போடும் அன்போடும் நல்ல அறிவுரைகளை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இந்த யாதவ வடக்கு வடகு மாமன்மார்களும் எனது கூட பிறந்த சகோதரர்களை தெற்கு வடகு மாமனார்கள் அவர்களும் நான் இந்த அளவுக்கு நான்கு முறை வெற்றி பெறுவதற்கு அவர்களும் ஒரு படிக்கல்லாக இருந்தார்கள். நான் பொறுப்பிலே இல்லை இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர்களை எப்பொழுதுமே என் வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருப்பேன் என்று இந்த மேடையிலே கூறிக்கொண்டு இந்த ஒரு தாய் தகப்பனை கூட முதியோர் இல்லங்களிலே கொண்டு விடக்கூடிய இந்த அவலமான நிலையில் நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கிராமத்தினுடைய வரலாறுகளையும் நம்மளுடைய தாய் தகப்பன், பாட்டனார், முப்பாட்டனார், இன்னும் எத்தனையோ தலைமுறைகள் நம்முடைய சாதனைகள் எல்லாம், இந்த கிராமத்தினுடைய சாதனைகள், நம்மளுடைய சாதனைகள் எல்லாம் படிக்கக்கூடிய அளவிற்கு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இன்னும் மேலும் எல்லா வளம் பெற இயற்கை அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் இந்த கிராமத்துக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.